மத்தியான நேரம் கரெக்டாக மணி 1 மணி. உச்சி வேலையில் போகிறோம். அதுவும் இந்த வேலையில் தான் வந்து போகக்கூடாதுன்னு பயமுறுத்துவாங்க. அதே வேலையில் தான் நான் போகிறேன். சாமியை நினச்சி அங்கனுக்குள்ளேயே வச்சுட்டு ஓடியாந்துருவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவுமே பயமுறுத்துகிற ஒரு முக்கியமான ஒரு கோவில். ஏன் பெரிய ஆளுகளே போகக்கூடாது, அப்படி போனோம் அப்படின்னா கண்டிப்பாக ஏதாச்சும் ஆபத்து வந்துடும், அந்த அந்த தெய்வம் வந்து அடித்து கொன்றும் அப்படிங்கிற மாதிரி பயமுறுத்துவாங்க. போன வீடியோலாம் கேட்டிருந்தீங்க எந்த ஊருன்னு சொல்கிறா எந்த ஊருன்னு சொல்கிறான்னு. இந்த ஊர் வந்து இது ஸ்ரீலங்கா. ஸ்ரீலங்காவுக்கு ஈஸியாக போகக்கூடிய ஒரு வே. இந்த உப்பு தண்ணி படப்பட அப்படியே சுத்தமாக இப்படி ஒரு விஷயம் இருக்குது, நம்ம தமிழர்களுடைய மரபுகள் வந்து இப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஷேர் பண்ணி மற்றவங்களுக்கும் தெரிய வைப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஹாய் மக்கள்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். போன வீடியோவில் நம்ம ஒரு ஐயனார் கோவிலுக்கு போயிருந்தோம். அந்த ஐயனார் கோவிலுக்கு போனாவே மழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம ஐயனார் கோவிலுக்கு போயிருந்தோம். மேகம் மந்தார மூட்டமாக இருந்தது, மழை பெய்யறதுக்கான அறிகுறி கொடுத்துச்சு. அங்கே போயிட்டு நீங்கள் மழை பெய்யணும்னு நினச்சி வேண்டுதல் வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா 21 நாளுக்குள்ளே மழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நம்மளும் மழை தண்ணி இல்லாமல் ஊர் கிடக்கு, எப்படியாச்சும் மழை பெய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வேண்டுதல் வச்சோம். அதுக்கு ஏற்றாப்புலையே அந்த வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு 8 நாள் தான் இருக்கும், 8-9 நாள் தான் இருக்கும். அதுக்குள்ளே பாருங்கள் மழை பெஞ்சு நம்ம ஊரே அப்படியே செழிப்பாக இருக்குது. எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்களா, நல்ல மழை. கீழே பார்த்தீங்கன்னா அப்படியே பச்சை பச்சைலாம் ஆயிடுச்சு. இப்போ கூட மழை போடுறதுக்கு பெய்யறதுக்கு ஏற்றாப்புலையே மந்தாரமாக இருக்குது. அதே மாதிரி நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வச்சது ஒன்றும் பொய்யா போகலை அப்படிங்கிறத நிரூபிக்கிற அளவுக்கு நம்மளுடைய இந்த மாதிரியான சம்பிரதாயங்கள் வந்து உண்மை அப்படிங்கிறத காட்டுறதுக்காகவே இந்த இயற்கையும் நம்மளுக்கு வேலை செஞ்சுருக்கு. இப்போ எதுக்கு இந்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரியே ஒரு பழமையான ஐயனார் கோவில் இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 2500 வருஷம் பழமையான ஐயனார் கோவில். அந்த கோயிலுக்கு சாமி கும்பிட போகிறவங்க பக்கத்துலேயே ஒரு காளி கோவில் இருக்குது, அந்த கோவிலுக்கு சாமி கும்பிட போக மாட்டாங்க. ஏதாச்சும் படையல் போடுறதா இருந்தால் கூட இங்கேருந்து சும்மா அப்படியே அந்த சாமியை நினச்சி அங்கனுக்குள்ளேயே வச்சுட்டு ஓடியாந்துருவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவுமே பயமுறுத்துகிற ஒரு முக்கியமான ஒரு கோவில். சின்ன பிள்ளைகள்லாம் அங்கிட்டு போகக்கூடாது, அப்படி போச்சுன்னா ஏதாச்சும் அதுக்கு ஆபத்து வந்துடும். ஏன் பெரிய ஆளுகளே போகக்கூடாது, அப்படி போனோம் அப்படின்னா கண்டிப்பாக ஏதாச்சும் ஆபத்து வந்துடும், அந்த அந்த தெய்வம் வந்து அடித்து கொன்றும் அப்படிங்கிற மாதிரி பயமுறுத்துவாங்க. அப்படியாப்பட்ட ஒரு கோவிலுக்கு நான் ஒரு ஆளும் இப்போ சிங்கிளாக போக போகிறேன். அதுவும் ஆண்கள் மட்டும்தான் அங்கே போய் சாமியை கும்பிட்டுட்டு வருவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவுமே பயமுறுத்தி வச்ச ஒரு கோவில். இன்றைக்கி போய் ரிஸ்க் எடுத்து அந்த கோவிலை, அது கோவிலாக இருக்கா இல்லை எப்படி இருக்குது அப்படிங்கிறதையே நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். போவோம். ஸோ இந்த கோவிலுக்கு எப்படி போகணும் அப்படின்னா, இதுதான் நம்ம ஊர். இந்த சைடில் தான் நம்ம ஊருக்கு போகணும். அங்கேருந்து தான் நான் வந்தேன். அப்படியே வந்தோம் அப்படின்னா இந்த சைடில் ஒரு சந்து இருக்குது. ஸோ அந்த கோவிலுக்கு ஏகப்பட்ட வழிகள் இருக்குது, எப்படி வேணாலும் போயிடலாம். ரொம்ப சிம்பிளான வழி தான். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ட்ரக்கு போன பாதை. இது எனக்கு பைக்கு கொண்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். மழை பெஞ்சு தண்ணி பிடிச்சி கிடக்கு. ஸோ இதை தாண்டி தான் நம்ம போகணும். கொஞ்சம் தூரத்துலேயே அந்த கோவில் வந்துடும். அந்த கோவிலுக்கு பக்கத்துலேயே தான், அந்த ஐயனார் கோவிலுக்கு பக்கத்துலேயே தான் அந்த பயமுறுத்தக்கூடிய அந்த ஒரு பயங்கரமான கோவில் இருக்குது. ஸோ அதையும் நம்ம போய் பார்த்துடலாம். ஸோ போகிற வழியில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து மூட்டை வைப்பாங்க, கறி மூட்டைலாம் வைப்பாங்கல்ல, கறி எடுப்பாங்கல்ல. ஸோ அந்த இதுவும் இங்கே பண்ணிகிட்ருக்காங்க.
ஃபுல்லாக தண்ணிங்க, செம மழை. நம்ம ஊர்க்காரங்களுக்கு என்னதான் பக்கத்தில் கடல் இருந்து கடல் தான் பிரதான தொழில் அப்படின்னாலுமே இங்கே வந்து அது மாதிரி கருவோடை வந்து ரொம்ப ஜாஸ்திங்க. அதனால தான் மழை தண்ணி இல்லையோ என்னமோ. ஸோ அந்தளவுக்கு கருவோடை அதிகமாக இருக்கிறனால இங்கே அந்த கறி மூட்டை வெட்டி அந்த கருவோடையை வெட்டி மூட்டை வைக்கிற தொழிலுமே வந்து இங்கே ஒரு பிரதான தொழிலாக மாறிக்கிட்டு இருக்குது. ஸோ இங்கே ஃபுல்லாமே பாருங்களேன், பின்னால் நான் விறகு கட்டையெல்லாம் வெட்டி கிடக்கல, எல்லாமே வந்து அந்த கறி மூட்டை வைக்கிறது தான். ஸோ அது மாதிரி ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கேன். இது வந்து ஒரு முக்கியமான தீர்த்தம். ஸோ அந்த தீர்த்தத்தை வந்து நான் காமிக்கிறேன். இதை பற்றி நான் சொல்ல மாட்டேன் இந்த வீடியோவில், ஏன்னா இதை பற்றி நான் தனி வீடியோ போடலாம் அப்படின்னு இருக்கேன். நான் காமிக்கிறேன். இதை வந்து ஹேண்ட் இன் ஹேண்டிலேருந்து சரி பண்ணி வச்சுட்டு போனாங்க. பட் அதுக்கப்புறம் ஒன்றும் சரியாக கண்டுக்கிறல. ஆக்சுவலி சொல்லப்போனால் இது ஒரு குளத்தை வந்து அவங்க சரி பண்ணி வச்சுட்டு மட்டும்தான் வச்சுட்டு போவாங்க. இதை மெயின்டைன் பண்ண வேண்டியது ஊர்க்காரவங்களோட பொறுப்பு தான். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு குளம் கிடக்கும். இந்த குளத்துக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனியாக வரலாறே இருக்குது. அதை பற்றி நம்ம அடுத்து பார்ப்போம். ஸோ ரொம்ப பக்கத்தில் வந்துட்டோம். அந்த இருக்குது ஐயனார் கோவில், அங்கே தான் அந்த காளி கோவில் இருக்குது. மத்தியான நேரம், கரெக்டாக மணி 1 மணி. உச்சி வேலையில் போகிறோம். அதுவும் இந்த வேலையில் தான் வந்து போகக்கூடாதுன்னு பயமுறுத்துவாங்க. அதே வேலையில் தான் நான் போகிறேன். இங்கே பார்த்தீங்களா, இதுதான் அந்த ஐயனார் கோவில். இந்த ஐயனார் வந்து சாஸ்தா வடிவத்தில் இருந்தாங்க. இப்போ வந்து பூட்டி வச்சுருக்காங்க. ஸோ இதை பற்றின ஒரு வீடியோ நம்ம கழுகு பார்வை யூடியூப் சேனல்லையும் போட்டிருக்கோம். ஸோ அதே மாதிரி அந்த காளி கோவிலை பற்றின ஒரு வீடியோவும் நம்ம கழுகு பார்வையில் போட்டிருக்கோம். இருந்தாலுமே நான் இப்போ காமிக்கிறேன். அண்ணா வேலை பார்த்துட்டு இருக்கீங்களாண்ணே? ஹரி அண்ணா வந்தாப்லையா? ஹரி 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 வரலையா? நீங்கள் தான் வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா? சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. நான் அந்த ஒரு சின்ன வீடியோ மட்டும் எடுத்துக்கிறேன். ரைட்ண்ணே. எந்த ஊர்ண்ணே நீங்கள்? தங்கச்சி மடமா? சரி சரி சரிண்ணே சரிண்ணே. ஸோ இந்த கோவில் வந்து ரொம்பவுமே பழைய கோவிலாக இருந்துச்சு. இதை வந்து இங்கே ராமேஸ்வரத்தில் ஹரின்னு ஒரு அண்ணன் இருக்காங்க. அவங்களோட ஃபோட்டோ கிடச்சிச்சு அப்படின்னா நான் கண்டிப்பாக இதில் இன்சர்ட் பண்ணுறேன். அவங்க அது மாதிரி இந்த கோவிலுக்கு வந்து சொந்தக்காரவங்க இவங்க எல்லாருமே இருக்காங்க. அவங்க எல்லாம் சேர்ந்து இந்த கோவில் வந்து புதுசாக வந்து கட்டிட்டாங்க. உள்ளேயுமே வந்து அந்த சாமி வந்து சூப்பராக இருக்கும். அதோட வீடியோவை நான் கழுகு பார்வையில் போட்டிருக்கேன். ஹரியண்ணனை கூட்டிகிட்டு வந்து அந்த வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ அவர் வந்து சூப்பராக இருப்பார். பழைய ஃபோட்டோ இருந்துச்சு அப்படின்னாலும் நான் இதை பற்றி தனியாக நீங்கள் வீடியோ வேணும்னு கேட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக இந்த கோவிலை பற்றி மட்டும் நான் ஒரு பெரிய வரலாறே இருக்குது, பெரிய ஹிஸ்ட்ரியே இருக்குது. அதுவும் ப்ளஸ் இப்போ கோவில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத காமிச்சிடுறேன். இன்னொரு விஷயம், இந்த இடம் ஃபுல்லாமேங்க சுத்தமாக காடாக அப்போல்லாம் வந்து அடர்ந்து போய் ஒரு மாதிரியா பயமுறுத்துகிற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ பாருங்களேன், இப்போ தான் நான் இங்கே ரொம்ப நாளுக்கு அப்புறம் வர்றேன். சீச்சி எப்படி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ நான் சொன்னேன்ல, அந்த காளி கோவில் வந்து வந்துருச்சு பாருங்கள். இங்கே இது வந்து சின்னதாக இருந்தது, இப்போ பெருசாக கட்டியிருக்காங்க. இங்கே சாமி கும்பிட்டாங்க அப்படின்னா கூட இங்கே கிட்ட போய் யாருமே படையல் வைக்க மாட்டாங்க. இது ஃபுல்லாக கருவடையாக இருந்து பயமுறுத்துகிற மாதிரி இருக்கும். இதுக்குள்ளே போகவே முடியாத அளவுக்கு பாதை ரொம்ப ரிஸ்க்காக இருந்தது. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, க்ளீன் பண்ணனால இப்படி தெரியுது. படையல் கூட யாருமே போட மாட்டாங்க. இந்தா இருக்குது பாருங்கள், இங்கே இது எல்லாத்துக்குமே படையல் வச்சுட்டு இங்கனக்குள்ளே நின்று என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த படையலை இங்கனக்குள்ளே வச்சுட்டு குடு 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 குடுன்னு ஓடிடுவாங்க. ஏன்னா பயந்துக்கிட்டு. ஆனால் இப்போ வந்து பயம் இல்லை. ஏன்னா இதை சுத்தமாக க்ளீன் பண்ணி பார்க்கவே வெட்ட வெளியாக இருக்குது, ஒன்றும் பயம் இல்லை. இப்போ உள்ள பசங்க யார் தான் பயப்படுறா? யாருமே பயப்பட மாட்டாங்க. அப்படியேப்பட்ட ஒரு காளி கோவில் தான் இது. ஸோ இங்கே பாருங்க, கருவை நாட்டோட வந்து எப்படி வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒன்றுங்க, நம்ம பழமையான தெய்வங்கள் இருக்குல்ல, அந்த தெய்வத்துக்கிட்ட இருக்கிற மரமோ அது மாதிரி குன்றோ இந்த தெய்வத்து நம்பிக்கைனால அதெல்லாம் வந்து அழிக்கப்படாமல் இருக்குது. ஸோ அதுக்கு ஒரு உதாரணம் இதெல்லாம். விட்டுட்டா இந்த இப்போ இங்கே இந்த சாமி இல்லை அப்படின்னா இந்த கருவடை காளி, ஏன்னா இது கட் பண்ணி வெட்டி விற்றுருப்பாங்க. ஸோ இந்த காளி கோவில் இருக்கனால தான் விட்டுட்டாங்க. ஸோ இந்த இருக்குது பாருங்கள், இது தாங்க அந்த காளி கோவில். இங்கே தான் யாருமே வந்து கும்பிட மாட்டாங்க. பெரியவங்க மட்டும் வந்து, அதுவும் ஆம்பளையாள் மட்டும் வந்து சாமி கும்பிட்டுருவாங்க. பார்த்தாவே தெரியுதா உங்களுக்கு? அப்படி தான் பண்ணியிருக்காங்க. கிட்ட வந்தோம் அப்படின்னா இதை தான் காளி கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இதை பற்றி ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன். நான் வந்து அதை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அது மாதிரி இந்த வீடியோ பார்க்குற ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, கீழே சாமிக்கு வந்து துணியை தூக்கிட்டு பார்க்காத, அதை தூக்கிட்டு பார்க்காத அப்படின்னு. எனக்கும் பக்தி இருக்குது, பக்தியோடு தான் நான் வந்து அந்த இதை தூக்கிட்டு உங்களுக்கு காமிக்க போகிறேன். அப்போ தான் அது என்ன தெய்வம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இங்கே வந்துட்டிங்க அப்படின்னா இதை தான் காளி தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து சாமி கும்பிட்டு பயந்து சாமி கும்பிடுவாங்க. சாமி கும்பிடுவாங்க, எல்லோரும் கும்பிட மாட்டாங்க. அந்த ஆண் மட்டும் வந்து சாமி கும்பிட்டுட்டு போவாங்க. ஸோ இதான் அந்த காளின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கேற்றாப்புல இங்கே வந்து சூளம் அடித்து ஊண்டி வச்சுருக்காங்க பாருங்கள், வளைவி போட்டிருக்காங்களா. அப்போ பெண் தெய்வம் காளி தெய்வம் தான் சொல்கிறாங்க. ஆனால் இதில் ஃபஸ்ட்டாக இங்கே இருக்குது பாருங்கள், இங்கே வாங்களேன். இது அன்னைக்கு வீடியோ எடுக்கும்போது கூடங்க அவ்வளோ தெளிவாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து இந்த உப்பு தண்ணி படப்பட அப்படியே சுத்தமாக ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு பாருங்கள். இது வந்து ஒரு ஆணோட சிற்பம். எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, கீழே பாருங்களேன், இவர் வந்து நிற்கிறாரா, இவர் நிற்கிற தோற்றத்தை அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து கும்பிட்டுட்டு நிற்கிற மாதிரி நிற்பார். ஸோ இதை வச்சு பார்த்தோம் அப்படின்னா இடுப்பில் வந்து ஒரு வாள் ஒன்று வச்சுருக்காரு. இவர் வந்து கண்டிப்பாக சேதுபதி மன்னராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கண்டிப்பாக சேதுபதி மன்னராக இருக்கணும். அதே மாதிரி இங்கே பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்களேன், இது வந்து பெண், ஒரு பெண்ணு. ஏன்னா அவங்களுடைய அந்த மார்பு, அவங்களுடைய கை, அவங்களுடைய நெளிவு, இதையெல்லாம் பார்த்தா இவங்க ஒரு பெண்ணு மாதிரி தான் தெரியுது. ஸோ இவங்க ரெண்டு பேருமே எங்கே இருக்காங்கன்னா ராமேஸ்வரத்தில் இருக்காங்க. ராமேஸ்வரத்தில் வடகாடு கிராமம், வடகாட்டில் இருக்காங்க. போன வீடியோலாம் கேட்டிருந்தீங்க எந்த ஊருன்னு சொல்கிறா, எந்த ஊருன்னு சொல்கிறான்னு. இந்த ஊர் வந்து ராமேஸ்வரத்தில் வடகாடு கிராமத்தில் இருக்குது. அங்கே இருக்கக்கூடியவங்க தான். பொதுவாக அந்த ராமேஸ்வரம் பகுதி, ராமநாதபுரம் மாவட்டத்தை வந்து சேதுபதி மன்னர்கள் தான் ஆட்சி பண்ணாங்க. ஸோ அப்போது இந்த இடத்துல அவங்க வந்திருக்கலாம். அவங்க அதுக்காக அவங்களுடைய சிற்பத்தை வந்து இங்கே வச்சுருக்காங்க. ஸோ பாருங்களேன், அப்படியே இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த சேதுபதி மன்னர்களுடைய படைத்தளபதியாவோ அவங்களுடைய துணைவியாவோ இருக்கலாம். ஏன் இது வந்து அவங்கள இருக்கலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, பக்கத்துலேயே கடல் தெரியுதா? ஸோ இது ஸ்ரீலங்கா. ஸ்ரீலங்காவுக்கு ஈஸியாக போகக்கூடிய ஒரு வே இதுதான். ஸோ ரொம்பவுமே பக்கம். நம்ம தனுஷ்கோடி போய் போகிறத காட்டிலும் இது வந்து பெருசாக பார் இல்லாமல் அலை இல்லாமல் ஈஸியாக போகிறதுக்கான ஒரு வே. அதே மாதிரி எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் கடல் வழியாகவே பாம்பனுக்கு போகணும் அப்படின்னா, அதாவது பெருசாக அலை இல்லாமல், பெருசாக எந்த ஒரு பதற்றமும் இல்லாமல் ஈஸியான வேலை பாம்பனை தாண்டி மற்ற இடங்களுக்கு போகணும் அப்படின்னா இந்த வேலையில் தான் ஈஸியாக போக முடியும். ஸோ அதனால் இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக ஒரு துறைமுகம், சின்ன துறைமுகமாக அமைச்சு ஏதாச்சும் கண்டிப்பாக வணிகம் பண்ணியிருக்கலாம். ஸோ அப்படியேப்பட்ட ஒரு இடம் தாங்க இந்த இடம். அப்படியேப்பட்ட ஒரு பிளேஸ் இருக்கிற இடத்த தான் யாருமே வந்து இங்கே வந்து போகக்கூடாது, இங்கே போனால் முனி அடிச்சிடும், அப்படி பண்ணிடும் இப்படி பண்ணிடும் சொல்லிட்டு ஒரு பயமுறுத்தி நம்மளுடைய வரலாறை வந்து அழிக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. ஸோ அதை அழிக்க விடாமல் நம்ம பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய வேலை அப்படிங்கிறனால ஸோ இந்த விஷயத்த நான் தெரிய வச்சுட்டேன் உங்களுக்கு. முடிஞ்சால் நீங்கள் ஷேர் பண்ணி இப்படி ஒரு விஷயம் இருக்குது, நம்ம தமிழர்களுடைய மரபுகள் வந்து இப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஷேர் பண்ணி மற்றவங்களுக்கும் தெரிய வைப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.